அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அவை அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என்று இலக்கியங்களில் பாடல் பெற்று இதுவே பெயராயிருக்கு. அத்தோடு அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பெட்டினம் என்ற பெயரிலும் அழைக்கப்படக்கூடிய ஒரு கோவிலாக சொல்லப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்திருக்கான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காரு. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதனை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்காங்க. முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளுக்கேற்று இவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருச்செந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கிறதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுரம் உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அறுபது அடி அகலம் கொண்டிருக்கக்கூடியதாகவும் நூற்றி இருபது அடி உயரம் கொண்டிருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டாவதில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியாக எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் அழைக்கப்படக்கூடிய சன்னதியில அருள் காட்சி தரதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. இதனால முருகனின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதாகவும் இன்றுமே காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த திருக்கோவில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வரதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் ஒன்பதாவது பிரகாரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. இதில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கம் பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல தனியாக நாம கட்டணம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதியின் வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தரதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவில்களில பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கு. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரம் வாசலானது திறக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொறி, வடை, அப்பம், பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல் போன்ற உணவுகள் முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகவும் நெய்வேத்தியமாக செய்யப்படுறதாகவும் சொல்லப்படுது. இரவு நேரத்தில் பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்கிறதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் கடற்கரையில் கலந்து கரைத்து விடுவாங்க. இது தினமும் நடைபெறும் இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஆதி காலத்தில் இந்த திருத்தலத்தில் மணற்குன்றுகள் மதிலாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடது புறத்தில் வள்ளி குகை அமைஞ்சிருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. கோவிலில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாலு கிணறு இருக்கு. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பின்னர் கடல்ல குளிக்க செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கு. முருகனுக்கு எப்படி பனிரெண்டு கரங்கள் இருப்பதோ அதே போல இந்த பன்னீர் இலையில் வைத்து தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெற்றிருக்கக்கூடியவராக முருகப்பெருமான் இருக்காரு. இதனை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர்ல ஆவணி மாசி மாத திருவிழா மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தரதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுது. அந்த கண்ணாடியில தெரியக்கூடிய பிரம்மத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. இந்த நிகழ்வை சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுது. சாயா என்பதற்கு நிழல். அது மட்டும் இல்லாமல் போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்க செய்யும் பூஜையே முருகனே கண்டு மனம் மகிழ்ந்து கொள்வதாக சொல்லப்படுது. இத்துடன் சூரசம்ஹாரம் இனிதே நிறைவடைகிறதாக சொல்லப்படுது. கந்த சஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று குளிர்வித்து மகிழ்ச்சி அடைவாங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டுள்ளதால் முருகப்பெருமான் அருள் பெற விரும்புவோர் குருதிசை இறைவனை வணங்கி வர வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏவல், பில்லி சூனியம் போன்றவற்றை பாதித்தவர் இந்த ஆலயத்தை வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறும் என்றும் சொல்லப்படுது. குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மகட்பேறு உண்டாகலாம். வாழ்நாள் முழுவதுமே தவம் செய்து கிடைக்கக்கூடிய பலனை இந்த ஆலயத்திற்கு ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என்பதும் முனிவர்களின் வாக்காக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் முருகப்பெருமான் என்றும் மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்டிருக்கக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.